Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மனோகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சமீபத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வந்து மிரட்டி 8000 கோடி ரூபாய் வந்து பணத்தெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க, அதுவும் வந்து எலக்டோரல் பாண்டு மூலயமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நிதியமைச்சரை தாண்டி பாஜகவோட தலைவராக இருக்கக்கூடிய நட்டா அவர்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து இடிஏ கூட அதில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வெளிவரதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
பொதுவாகவே இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகள், எல்லா கட்சிகளுமே தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, அது குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகமாக அதை செய்வாங்க. வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி பணம் பறிக்கிறது அப்படின்றது ஒரு வழக்கமாகவே இருக்குது. நீங்கள் சாதாரணமாக தெருக்களே பார்க்கலாம். வந்து ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் கடைக்கார போய் அரட்டுறது, இவ்வளோ தான் கொடுக்கணும், கொடுக்குறத வாங்க மாட்டாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு போவாங்க. ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அரட்டுவாங்க, நீ இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாதாரண ஒரு வட்ட செயலாளர், ஒரு பகுதி செயலாளரே அப்படி இருக்கும்போது இப்போ மேலே வந்து இன்றைக்கி கோடி கோடியாக வந்து பணத்தை வந்து குவித்து அதன் மூலமாக தான் என்ன செய்ய முடியும், வந்து இன்றைக்கி வந்து வாக்குகளை பெற முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற போது கட்டாயம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது வந்து செய்வதற்கான எல்லா காரணிகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். வந்து அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும் 2018 இவங்க தான் என்ன செய்கிறாங்க, நிதியில் வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படின்றத, அது குறிப்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க தான் இதை வந்து வெளியிடுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1000, 10,000, அப்புறம் வந்து 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி வரைக்கும் அந்த பாண்ட்ஸ் இருக்கும். வந்து அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரம் நம்ம சொல்கிறோம். அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி கட்சிக்கு வந்து நன்கொடையாக கொடுப்பாங்க. வந்து அதை வந்து அவங்க ஒரு 15 நாட்களுக்குள்ளே தான் அது வந்து என்னது அது செல்லும். அந்த 15 நாட்களுக்குள்ளே போய் அவங்க என்ன செஞ்சுக்கணும், அதை மாற்றி பணமாக மாற்றிக்கணும், நம்ம செக் மாதிரி மாற்றிக்கிறணும் அப்படின்றது தான் வந்து அது திட்டமிட்டே வந்து கொண்டு வரப்பட்டது தான். அது வந்து அது மட்டுமல்ல, நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்கணுன்றதை வெளிப்படுத்த மாட்டாங்க. யார் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கினாங்க, இந்த எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்றது கூட என்னது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து என்ன செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து தகவல் உரிமை சட்டப்படி நீங்கள் எந்த ஒரு கட்சிகிட்ட நீங்கள் எவ்வளோ ரூபா வசூல் பண்ணீங்க, யார் யாரிடம் வசூல் பண்ணீங்க அப்படின்றத எதுவுமே என்ன செய்ய முடியாது. அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்குள்ளே அது வராதுன்றதை ஏற்கனவே என்ன செஞ்சிட்டாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. அப்படின்றபோது இவங்க வந்து இந்த கோடி கோடியாக பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிகள்லேருந்து எல்லாத்துட்டையுமே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அது அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க கேட்குற தொகையை கொடுங்கன்றதை வந்து சொல்கிறது. அதனால தான் அதை பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷனே பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் இந்திய தண்டனை சட்டம் 384 பிரிவை பார்த்தீங்கன்னா மிரட்டி பணம் பறிக்கிறது தான். அப்புறம் வந்து 120B வருது. வந்து 120Bன்ற போது சதி தீட்டம் வந்து சதி எல்லாரும் சேர்ந்து ஒரு 3-4 பேர் அமலாக்கத்துறை எல்லாரும் சேர்ந்து அதிகாரிகள்லாம் சேர்ந்து யார்கிட்ட போய் எவ்வளோ ரூபாய் வந்து கேட்கலாம், நம்ம பறிக்கலாம் அப்படின்றத வந்து திட்டமிட்டு பண்ணுறதுனால அதை வந்து குறிப்பாக 120Bயும் 384ம் போட்டிருக்காங்க வந்து அவங்க மேலே. அது எஃப்ஐஆர் போட்டு அது வந்து இது ஒரு அதிசயம்தான் வந்து. ஏன்னா மொதல் கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஆதர்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் கர்நாடகாவை சேர்ந்த ஜேபின்னோட ஒரு பார்ட்டி, அது ஒரு பார்ட்டியுடைய பேர். அந்த பார்ட்டியுடைய பொறுப்பாளர் தான் வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போடலாம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பிரிவின் கீழே வழக்கு அவங்க மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு வந்து.
அதுதான் சார், இப்போ வந்து ஆதர்ஷ் ஐயருங்கிறவர் வந்து இப்போ கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு தொடுக்கிறாரு. ஆனால் இப்போ தேர்தலின் அப்புறம், தேர்தல் முடிந்து ஒரு 2 மாதம் கழித்து அவர் வந்து இப்போ வழக்கு தொடுக்கிறாரு அப்படின்னா கூட, இப்போ கிட்டத்தட்ட தேர்தல் முடிஞ்சு 7-8 மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இன்னுமே வந்து அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் ஸ்டே எல்லாம் வாங்குறாங்க பாஜகவினர் அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது. இது இல்லாமல் இப்போ மிரட்டி தான் பணம் வாங்கியிருக்கிறாங்கன்னா, தேர்தலின் போது வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட நிற்கிறதுக்கெல்லாம் எலெக்ஷனில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா கன்செப்ட் பண்றதுக்கு எனக்கு பணம் தேவையில்ல, அது என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசியிருந்தாங்க. இப்போ இவ்வளோ டியூரேஷன் கழிச்சும் இன்னும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலை அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, பொதுவாக என்னென்னா இது வந்து வந்து இது எங்கே போட்டு இந்த வழக்கு வந்து ட்ரையல் கோர்ட்டில் போடுவாங்க. அதாவது கீழே வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டு தான் அவங்க மேலே வந்து இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க வந்து. அதை வந்து ஏற்று தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஹைகோர்ட்டில் அவங்க வந்து இந்த மாதிரி இப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்கு, எதிர்த்து தான் அவங்க எங்கே போட்டிருக்காங்க, அதை ஹைகோர்ட்டில் போட்டிருக்காங்க. அது குவாஸ் பண்ண சொல்லுவாங்க, எஃப்ஐஆர் குவாஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அவங்க என்ன செய்கிறாங்க, 482 CRPCன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எஃப்ஐஆரை வந்து குவாஸ் பண்ண ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு வந்து வழக்கு ஃபைல் பண்ணலாம். அந்த அடிப்படையில் வந்து ஹைகோர்ட்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மேலே வந்து இந்த வழக்குக்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் ஸ்டே கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியும் வந்து மாநில அமைச்சர்களாக இருந்தாங்கன்னா அவங்க கவர்னர்கிட்ட வந்து சாங்ஷன் வாங்கணும், கன்சென்ட் வாங்கணும் அப்படிம்பா, ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மத்திய அமைச்சர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து பிரசிடென்ட்ட வந்து என்ன செய்யணும், ஒரு வழக்கு உங்கள் மேலே வந்து நாங்கள் தொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே அவங்ககிட்ட வந்து சாங்ஷன் வாங்கணும், ப்ராசிக்யூஷன் சைடு வந்து வாங்கணும் வந்து அவங்க பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. அது வந்து வாங்கலை அப்படின்றது தான். யார் நிர்மலா சீதாராமன் மேலே அவங்க வந்து என்ன செய்யலை, பிரசிடென்ட்ட வந்து கன்சென்ட் வாங்கலை அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா 384 CRPC என்ன சொல்லணும்னா, அதாவது தண்டனை சட்டம் என்ன சொல்லணும்னா, அது குறிப்பாக அதுக்கு வந்து 383க்கு போகணும். 383ல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனிப்பட்ட முறையில் இவர் இதில் பாதிக்கப்படலை, அந்த ஆதர்ஸ்ன்றவர் வந்து இதில் எந்த அடிப்படையிலையும் அவர் பாதிக்கப்படலை. அப்போ இதை எப்படி வந்து அந்த அடிப்படையில் தான் இப்போ அது பின்னாடி வந்து மற்ற விஷயங்கள்லாம் விரிவாக வந்து அது ஆர்குமெண்ட் நடக்கும். இப்போதைக்கு இந்த ரெண்டு காரணம் முக்கியமான காரணங்களை வச்சு தான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு பொதுவாகவே என்னென்னா அது அதே மாதிரி மாநில அமைச்சர்களாக இருந்தால் கவர்னர்கிட்ட நீங்கள் என்ன செய்யணும், கட்டாயம் நீங்கள் வந்து ஒப்புதல் வாங்கணும். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் செந்தில் பாலாஜியை வந்து இங்கே மினிஸ்டர் வந்து தமிழ்நாடு மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணும்போது கூட அவங்க வாங்கவே இல்லை. அரெஸ்ட்லாம் பண்ண பிறகு தான் அதை பற்றியான விவாதம் நடக்குது, பிரச்சனை நடக்கிற பிறகு தான். அதுக்கு பிறகு தான் ஜூனில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஜூலை மாதம் தான் என்ன செய்கிறாங்க, கவர்னர்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் கொடுத்துருவார் அவர் ஒப்புதல் இந்த மாதிரி. ஏன்னா எதிர்கட்சிக்கார அவர் பிஜேபி அல்லாதவங்களுக்கு உடனடியாக என்ன செஞ்சிடும், ஒப்புதல் கிடச்சிரும் அப்படின்றது தான். ஆனால் பிஜேபியை சார்ந்தவங்களுக்கு அல்லது அவங்களுடைய அலையன்ஸ் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவ்வளோ எளிதாக என்ன செய்யாது, கவர்னரிடமிருந்தும் என்ன கிடைக்காது, ஒப்புதல் கிடைக்காது, பிரசிடென்ட் இருந்தும் ஒப்புதல் கிடைக்காதுன்றது நமக்கு எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது வந்து.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்த பிறகுதான் வந்து இந்த மாதிரியான ஒப்புதலே வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம், ஜூனில் கைது செய்யப்படுறாங்க. அப்பா அவர்கிட்ட கன்சென்ட்டே வாங்கலை, கவர்னர்கிட்ட வாங்காமல் தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இதை பற்றியான விவாதங்கள் நடைபெற்ற பிறகு கோர்ட்லாம் இதை பற்றியான டிஸ்கஷன் நடக்கிறப்ப போகும்போது தான் அடுத்து தான் என்ன செய்கிறாங்க, உடனடியாக கவர்னர்கிட்ட போய் வந்து ஒப்புதல் வாங்குறாங்க வந்து.
இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரெண்டு விஷயம் வந்து புரிய வருது. இப்போ இங்கே ஒரு மாநிலத்தில் அமைச்சராக இருக்கிறவர் வந்து நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா வந்து இப்போ கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், இந்த மாதிரி ஒப்புதல் வாங்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அப்படின்னும் போது இப்போ அவங்ககிட்ட கன்சர்ன் வாங்கலைங்கிறதா இப்போ இந்த 7 மாத காலம் அப்படிங்கிறது அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுமா? இல்லைன்னா நீங்கள் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அவர் பாதிக்கப்படலை, ஆதர்ஷ் ஐயர் வந்து இது மூலியமா பாதிக்கப்படலை, அதனால தான் நடவடிக்கை எடுக்கலைன்னு பார்க்கணுமா?
இல்லை, நீதிமன்றம் பார்க்குறது இந்த ரெண்டு காரணம் தான் சொல்கிறாங்க. ஒன்று வந்து எஃப்ஐஆர் போடுவதற்கு பிரசிடென்ட்ட வந்து கன்சென்ட் இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, மிரட்டி பணம் பறிக்கிறது தனிநபர் இண்டிவிஜுவல் யாராவது யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் இதில் பண்ணியிருக்கின்ற போது ஆதர்ஸ்ன்ற தனிப்பட்ட முறையில் இது அவருக்கு எந்த பாதிப்பு இல்லை அப்படின்றத. அதனால் இதை பற்றி விரிவாக நம்ம என்ன செய்ய முடியும், வந்து பின்னாடி தான் அதை பற்றி விவாதிக்க முடியும், சரியாக தவறான்றதுல. அதன் அடிப்படையில் இப்போ உடனடியாக என்ன செஞ்சுருக்காங்க, ஸ்டே கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான்.
ஆனால் இப்போ பாஜகவே தான் சொல்கிறாங்கல்ல, நாங்கள் தான் வந்து இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கு, இந்த கருப்பு பணங்களை ஒழிக்கிறதுக்கெலாம் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எலக்டோரல் பாண்டை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது சொல்லிட்டு இப்போ இவங்களே மிரட்டி பணம் பறிச்சாங்க அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கூடியதாக இருக்கா இது?
இல்லை, அவங்க நீங்கள் ஆரம்ப எல்லாமே அப்படி தான், எல்லாமே அவங்க பொய்யாக தான் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. வந்து டிமானிஸ்டேஷனில் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறோம், வந்து எல்லாத்தையும் ஒழிச்சிரும், கருப்பணத்தெல்லாம் ஒழிச்சிரும்னு சொல்லி தான் வந்தாங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே என்ன செய்யலை, ஒழிக்கலைன்றது தெரியும். வெளிநாட்டிலேருந்து எந்த பணத்தையும் அவங்க கொண்டு வரலைன்றது நமக்கு எல்லாத்துக்கும் அறிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே இது தெரியும், அவங்க எதுவுமே செய்யலைன்றது. அவங்க அதே மாதிரி தான் இவங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வந்து இன்றைக்கி இந்தியாவிலே அதிகமாக வந்து முன்னாடியெல்லாம் அதான் மக்கள் சாதாரணமாக இன்றைக்கி பேசுவாங்க. தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து சோசியல் மீடியாலாம் வந்துக்கிட்டே இருக்கும். வந்து நாங்கள் வந்து மக்களுக்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை, ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு வர்ற எம்எல்ஏ எம்பி நாங்கள் விலைக்கு வாங்கிக்கிறோன்ற மாதிரி வந்திருக்கோம். அப்படி பேசக்கூடிய இருக்கு. இப்போ அவங்களாம் வந்து சும்மா அவங்க வந்து பிஜேபி உடனடியாக வந்துடுற காங்கிரஸ் கட்சியிலேருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு, அருணாச்சல பிரதேசத்தில் நடந்திருக்கு, அதே மாதிரி மணிப்பூரில் நடந்திருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மைனாரிட்டி, ஆனால் ஆட்சி அமைக்க முடியுது. கோவாவில் நீங்கள் முடியும். அப்போ இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து பல்வேறு நபர்களை வந்து உள்ளே இழுக்கிறாங்க. இது எப்படி வந்து உங்களுக்கு இழுக்க முடியுது வந்து? அப்போ கோடிக்கணக்கான ரூபா அவங்களுக்கு கொடுக்காமலே என்ன செய்ய முடியுது? இது உலக அறிஞ்ச விஷயம்தான். அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, ஜெயிச்சு அந்த கட்சியிலேருந்து ஜெயிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு என்ன செய்கிறாங்க, பிஜேபி கட்சியை நோக்கி வர்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் அவங்க எங்கே பணம் வருது வந்து? அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இது திட்டமிட்டு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பணத்தை பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். அதுதான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி என்ன செஞ்சிருக்கு, இது வந்து ஒரு சட்ட விரோதமானதுன்னு சொல்லிட்டு அதை என்ன செஞ்சிருக்கு, இன்றைக்கி வந்து அந்த சட்டத்தவே, அந்த சட்ட திருத்தத்தவே ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ இதுலேருந்தே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய வாயில தான் அது மாதிரி பேசுகிறாங்களே தவிர, ஏன்னா அதிகமான பணம் டொனேஷன் யாருக்கு வந்திருக்கு, நன்கொடை. இன்றைக்கி இந்தியாவிலே வந்து அதிகமான நன்கொடை வந்து என்ன யாருக்கு வந்திருக்கு, பிஜேபிக்கு தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 50-60 ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் கட்சிகிட்ட கூட இன்றைக்கி அவ்வளோ பணம் இல்லை. இன்றைக்கி யார்கிட்ட தான் அதிகமான பணம் இருக்குது, பிஜேபிகிட்ட தான் பணம் இருக்குது
அதான் உலகத்திலே பணக்கார கட்சின்னு பாஜக தான்.
அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அப்படின்ற போது இவங்க வந்து அதே மாதிரி அப்போனா நீங்கள் யார் எவ்வளோ கொடுத்தான்னு சொல்லணும். அப்போ அதை கொண்டு வாங்க, நீங்கள் யார் எவ்வளோ கொடுத்தாங்க, எந்த அது மட்டும் இல்லை, டாப் கார்ப்பரேட் நிறுவனங்கள் சொல்கிறாங்களா, அந்த டாப் 10 நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ன்னு ஃபஸ்ட்டு 1 2 3ன்னு அப்படியே டாப்பில் ஒரு 50, அது 500 நிறுவனங்களுக்கு மேலே நீங்கள் 1000 நிறுவனங்களுக்கு மேலே பணம் கொடுத்துருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் டாப் ஒரு 10 கார்ப்பரேட் நிறுவனங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகமான ஃபண்டு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி கோடிக்கணக்கான பணம் வந்து என்ன செய்யப்படுது வந்து உங்களுக்கு வந்து அது பேர் வந்து நாங்கள் வெள்ளை பணமாக மாத்துறோம்னு சொல்கிறாங்களே தவிர, மற்றபடி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெரிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட இதுதான் வந்து எது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் எப்படின்னா 7.5% உங்களுடைய வரக்கூடிய வருமானத்தில் 7.5% மேலே நீங்கள் என்ன செய்யக்கூடாது வந்து இது மாதிரியான கட்சிகளுக்கெல்லாம் வந்து
டொனேட் பண்ணக்கூடாது.
டொனேட் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சட்டத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலான்ற மாதிரி வந்துருச்சு வந்து. அது நீங்கள் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆன கம்பெனி பல கம்பெனிகள் கூட என்ன செஞ்சுருக்காங்க, அவங்ககிட்ட கூட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதாவது லாஸில் காமி போகுது பாருங்க, ஒவ்வொரு ஒரு கம்பெனி வந்து இந்த கம்பெனிலாம் லாஸில் போயிட்டுருக்கு அப்படி அந்த கம்பெனி கூட பல கோடிகள் பணம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, பிஜேபிக்கு வந்து பணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நிறைய உங்களுக்கு புள்ளியெல்லாம் நமக்கு வந்து தெரியுறது அதுதான் வந்து.
இப்போ உலக அளவில் இருக்கக்கூடிய பணக்கார நிறுவனங்களா இல்லை வந்து இப்போ டாப் 10 நிறுவனங்கள்ங்கிறது வந்து இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்
ரெண்டும் சேர்த்து தான் வரும். ஏன்னா உங்களுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் எங்கே இருக்குது வந்து சாம்சங் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சவுத் கொரியனுடைய கம்பெனி தான் வந்து. அது மாதிரி இன்றைக்கி ஃபைசர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய இந்த கம்பெனி, அது வந்து அமெரிக்காவுடைய கம்பெனி தான் ஃபைசர் வந்து ஃபார்மசூட்டிக்கலில் வந்து. அது மாதிரி நீங்கள் பெப்சி கோலா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் முழுக்க முழுக்க வெளிநாட்டுடைய கம்பெனி, அமெரிக்கன் கம்பெனி தான் வந்து. இப்போ இது போன்ற பெரு நிறுவனங்கள்ன்ற போது அதுவும் அதுலேயும் உள்ளே வந்துடுவாங்க, ரெண்டும் சேர்ந்து தான்.
சந்திரசூட் அவர்களே கூட என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குல நீங்க வந்து யாரு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த தேர்தல் பத்திரம் மூலயமா இவ்வளோ கொடுத்துருக்காங்கிறத வெளிப்படைத்தன்மையே இல்லை, நீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்கிற கேள்வி வந்து இப்போ உச்சநீதிமன்றத்திலே கூட வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னுமே இப்போ இது வந்து பாஜக வந்து இதை சொல்ல விடாம பண்றாங்கன்னு பார்க்கணுமா, இல்லை வந்து அரசு பண்ண சொல்ல விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை போகும். ஏன்னா இப்போ வந்து இதில் பாதிக்கப்படுது. இப்போ ரெண்டாவது குற்றவாளியா வந்து பாஜகவோட தலைவராக இருக்கக்கூடிய நட்டா அவங்கள தான் வந்து சொல்றாங்க. இது வந்து பாஜகவுக்கு தான் இந்த பணமே கூட டொனேஷனா போகப்பட்டிருக்கு.
அதுதான் சொல்கிறேன், பிஎம் கேர் உங்களுக்கு தெரியும் வந்து அது மக்கள் வந்து நன்கொடை வழங்குறது எல்லாருமே மக்களாக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம். அந்த பிஎம் கேரில் கூட இது வரைக்கும் எவ்வளோ பணம் வந்திருக்கு. பிஎம் பிரைம் மினிஸ்டர்ன்றவர் யார்? அவர் ஒரு நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதன்மையான மந்திரி, நமக்கு இந்தியாவுக்கு வந்து பிரதமர் அப்படின்றவர்.
பிரதிநிதி.
அவர் அந்த பிஎம் கேர்னு சொல்லி ஒரு ஃபண்டு உருவாகுது. அதுலேயே வந்து எவ்வளோ பணம் வந்துச்சு, யார் கொடுத்தாங்க, அது எப்படி செலவழிக்கப்பட்டது அப்படின்றதுக்கே வந்து யாரும் கேட்கறதுக்கான அப்படி கேட்க வேண்டிய தேவையில்லை அப்படின்றாங்க. நீதிமன்றமும் இதை என்ன செய்து வந்து அது வழக்கு போடுறாங்க. நீதிமன்றமும் அதெல்லாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, வெளிப்படைத்தன்மை தேவையில்லைன்னு சொல்லுது. அப்போ நீதிமன்றங்களுமே நீங்கள் எல்லா நேரங்கள்லையும் சரியாக இருக்குன்னே சொல்ல முடியும் வந்து. நீதிமன்றங்களும் சில நேரங்களில் சரியாக இருக்குது, சில நேரம் வந்து பெரும்பாலான நேரங்கள் வந்து எப்படி தான் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு ஆதரவாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது வந்து. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும் வந்து பிஜேபி வந்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலுடைய அமைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீதித்துறை, அதே மாதிரி சட்டமன்றம், பாராளுமன்றம், இது போன்ற வந்து அந்த ஒரு கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்டிடியூஷனை வந்து வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அதை வந்து முறைப்படி நடைபெறுகிறதே கிடையாது. பாராளுமன்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நாட்கள் தான் நடக்குது. அப்புறம் பாராளுமன்றத்தில் எல்லா சட்டங்களும் முறையாக என்ன செய்யப்படுவதில்லை, விவாதிக்கப்படுவதே இல்லை வந்து. அது மாதிரி தான் அவங்க என்ன செய்கிறாங்க இன்றைக்கி வந்து அதே மாதிரி நீதிமன்றத்தில் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு நீதிபதியை நியமிக்கிறதுலேருந்து அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. கட்டாயம் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்குது. அதில் தேர்ந்தெடுக்கிறதுல, அவங்கள கொண்டு வர்றதில், டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலேருந்து இதுல எல்லாம் வந்து என்ன இருக்குது, பெரிய அளவுக்கு நமக்கு வந்து அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வந்து தீர்ப்புகளை வாங்குறது, இதெல்லாம் நமக்கு வந்து பல்வேறு டிஸ்கஷன் வந்து பல்வேறு நபர்கள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்காங்க, தொடர்ந்து இதை வந்து தொடர்பாக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க வந்து. அப்போ இவங்க எல்லாத்துலேயுமே என்ன செய்கிறாங்க, பெரிய அளவுக்கு என்ன செய்கிறாங்க, செல்வாக்கு செலுத்துகிறாங்க. நமக்கு ஒரு கேள்வி கூட வரலாம், அப்போ இதுக்கு முன்னாடி எந்த கட்சியுமே செல்வாக்கு செலுத்தலைன்னா இருக்கும், அது வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இவங்க முழுமையாக என்ன செய்கிறாங்க, தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து அது ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையை வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு பெரிய அளவுக்கான உருவாக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஈவன் இங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய டிஎம்கே உட்பட கூட இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு எம்எல்ஏ இயக்கங்களில் கூட என்ன சொல்கிறாங்க, அதை ஒரு பாசிச கட்சி அப்படின்ற மாதிரி வந்து என்ன செய்கிறாங்க, அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. பாசிச பாஜகன்னு நம்ம இடதுசாரிகள் சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், டிஎம்கே என்ன செய்து வந்து பாசிச பாஜகன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சிருக்கு. அது காரணம் என்னென்னா, அவங்க என்ன செய்யறதில்ல, எந்த அதே மாதிரி இன்றைக்கி தெரியும் வந்து கவர்னரை வச்சு தொடர்ந்து வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னிங்கன்னா, தொடர்ந்து மாநில அரசுக்கு வந்து ஒரு இடையூறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து அவங்க இயல்பாக செயல்பட முடியாத அளவிற்கு, சட்டத்தை செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு தடையாக கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்றது. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா, இந்த ஆட்சி குறிப்பாக இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியும், சுட்டி காட்ட முடியும். அதனால் வந்து இதை வந்து நம்ம கட்டாயம் வந்து மிரட்டி பணம் வாங்கியிருப்பாங்க அப்படின்றதும், அதே மாதிரி அமலாக்கத்துறையை வந்து அவங்க தன்னுடைய, ஏன்னா நம்ம சொல்லலை, எதிர்கட்சி பலமுறை வந்து ராகுல் காந்தி போன்றவங்க, மம்தா போன்றவங்க, அதே மாதிரி இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் பல பல கட்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சிபிஐயாக இருக்கட்டும், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இவருடைய கைப்பாவையாக இருக்குது. யாருடைய கைப்பாவையாக இருக்குது? பிஜேபியுடைய கைப்பாவையாக இருக்குது. அதனால இந்த வழக்குகளோட பார்த்தீங்க அப்படின்னா யாரை சேர்க்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிர்மலா சீதாராமன் சார் சேர்க்கப்பட்டிருக்காங்க, JP Nadda சேர்க்கப்பட்டா, அதுபோக இடியில் இருக்கக்கூடியவங்க முக்கியமானவங்களும் அதில் முக்கியமான அதிகாரியும் அதில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இவங்களுடைய ஒப்புதல் எல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்கிறாங்க, இதை செய்கிறாங்கன்றது. அதனால தான் கான்ஸ்பிரசி அப்படின்றத அங்கே வருது வந்து
அது இப்போ இந்த மாதிரியான வழக்குகள்ங்கிறது வந்து இப்போ பாஜக ஆளக்கூடியதுனால, இப்போ பாஜக என்று சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இப்போ ஸ்குவாஷ் செய்யப்படுது, இல்லை வந்து கண்டுக்காம போகுது, இல்லை நீர்த்து போக வைக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ கடந்த காலங்களில் இந்த மாதிரியான வழக்குகள்ங்கிறது நடந்திருக்கா, இல்லை அதுக்கு மேலே ஆக்ஷன்லாம் எடுத்திருக்காங்களா?
இருக்குது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஆர் ராஜா கனிமொழி அவங்க மேலே 2G scam வந்து ஒதுக்குனதில் பெரிய அளவுக்கான வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்க வந்து. அவங்களுக்கு உடனே கன்சென்ட் கொண்டாங்க, உடனே அரெஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்க, அவங்க போய் வந்து டெல்லியில் வந்து திகார் ஜெயிலில் வந்து இருந்தாங்க. நம்ம அவங்களாம் அனுபவிச்சாங்க. அதே மாதிரி ஈவன் இப்போ சிதம்பரத்தை கூட ஐநாக்ஸ் அந்த மீடியாவில் தொடர்பான விஷயத்தில் வந்து உடனடியாக என்ன செஞ்சாங்க, சிபிஐ அரெஸ்ட் பண்ணி அவரை என்ன செஞ்சாங்க, உள்ளே வச்சாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்ய முடியுது, வந்து உடனடியாக செய்ய முடியுது வந்து. ஆனால் வந்து என்ன செய்ய முடியாது, நீங்கள் ஒரு பிஜேபியை சேர்ந்தவராக இருந்தால் அவர் கட்சியில் இருந்தாலே போதும், அவரை நீங்கள் அவ்வளோ எளிதால என்ன செஞ்சிட முடியும், அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிட முடியும். நீங்கள் தமிழ்நாட்டில் சில பேர்லாம் பேசுகிறது வந்து அவ்வளோ கொடூரமாக இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் எந்த பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திக்கவே இல்லை வந்து. இப்போ ஹெச் ராஜா இருக்கார் வந்து, அவர் வந்தெல்லாம் வந்து அவர் அவ்வளவு மோசமாக வாயை திறந்தாலே வந்து என்ன சொல்கிறது, அசிங்கமான வார்த்தைகள், எந்த விதமான அது மாதிரி சட்ட ஒழுங்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றார். இது வரைக்கும் அவர் என்ன செய்யலை, வந்து அவரை யாரும் அரெஸ்ட் பண்ணலை, கைது செய்யப்படலை, அவர் வந்து சிறைக்கும் போகல. வந்து இந்த மாதிரி பல நபர்களை சொல்ல முடியும். வந்து சாதாரண தலைவர்கள் கூட வந்து பல்வேறு விஷயங்களை பேசி இப்போ டிஎம்கே வந்த பிறகு சில பேர் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த ஈரோடை சேர்ந்த சத்தியமங்கலம் சேர்ந்தவர் சில பேர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறனால அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, குண்டாஸில் போட்டாங்க. இருந்தால் கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய ஆளுகளாக என்ன செய்ய முடியாது, வந்து அவ்வளோ எளிதாக வந்து கை வச்சிட முடியாது அப்படின்றது தான் வந்து.
இப்போ வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர் மேலே வந்து நம்ம ஒரு வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னா வந்து இப்போ இதுக்கு என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் தேவைப்படுதுங்கிறத ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கிளியராக சொன்னீங்க. அது இல்லாமல் இப்போ ஆளக்கூடிய பாஜகவினர் அவங்க மேலே நம்ம ஏதோ ஒரு வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னா வந்து அவங்கள ஈஸியாக வந்து அது ஆக்ஷன் எடுக்க முடியாது, அந்த வழக்கில் வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, எடுக்கிற இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமா. அப்போ
இப்போ நீங்கள் எப்பயுமே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிகாரிகளே பார்த்தீங்கன்னா யார் ஆட்சிக்கு வர்றாங்களோ அப்படியே மாறும். நீங்களே இங்கே தமிழ்நாட்டிலே பார்க்க முடியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்படியே மாறுவாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் மாறுவாங்க, அதே மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மாறுவாங்க. அதே மாதிரி அடுத்து ஏடிஎம்கே வரும்போது திரும்ப ஏடிஎம்கே எல்லாம் என்ன செய்வாங்க, மாறுவாங்க. அப்படியே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அப்படியே மாறுவாங்க. அப்போ அவங்களுக்கான சார்பான நபர்களை அவங்க சொன்னால் கேட்டு கொள்வதற்கான நபர்களை வந்து அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிடுவாங்க. இங்கே வந்து அதே மாதிரி தான் வந்து நீங்கள் இங்கே ஒரு மாநில அரசே அப்படி இருக்கிற போது நீங்கள் மத்திய அரசை பற்றி நீங்கள் என்ன யோசித்து கூட பார்க்க முடியாது. அவங்க அதுவும் வந்து குறிப்பாக பிஜேபியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா இடத்துலையுமே என்ன செய்கிறாங்க, தங்களுடைய செல்வாக்கை தங்களுடைய அதிகாரத்தை கடுமையாக வந்து பயன்படுத்தி என்ன செய்கிறாங்க, செல்வாக்கு செலுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அப்படின்ற போது அவ்வளோ எளிதாலாம் நீங்கள் என்ன செய்ய முடியாது, வந்து அவங்கள நீங்கள் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் நடத்தி அவ்வளோ எளிதாலாம் யாரும் என்ன செஞ்சிட முடியாது, நீங்கள் உள்ளெல்லாம் வந்து ஜெயிலுக்குள்ளெல்லாம் அனுப்பிட முடியாது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒழுங்காக கூட என்ன பண்ண முடியாது, அதை ஆய்வு செய்யக்கூட முடியாது அப்படின்றது நமக்கு நிறையா உதாரணங்கள் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே போக முடியும். அமித்ஷா மேலே வந்து வழக்கு போட்டாங்க, அதை வந்து அந்த கேஸை குஜராத்திலேருந்து என்ன செஞ்சாங்க, எங்கே மாற்றினாங்க வந்து உங்களுக்கு தெரியும். இது மகாராஷ்டிராவுக்கு மாற்றினாங்க. அங்கே குஜராத்தில் நடந்தால் வந்து உண்மையான நீதி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் என்னதான் என்ன செஞ்சாங்க, ஒரு நீதிபதியவே அவர் வந்து இறந்து போனார். இன்றைக்கி வரைக்கும் அவர் எப்படி இறந்தார் என்னன்னு யாருக்குமே தெரியலை. அவர் வந்து இருக்கிற வரைக்கும் என்ன செஞ்சார், அவர் உடனடியாக அப்பீர் ஆகணும்னு சொன்னார். ரொம்ப கண்டிஷனான நேர்மையான ஒரு நீதிபதியாக இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். அடுத்து ஒருத்தர் வந்தார், உடனே அவர் என்ன செஞ்சிட்டார், வழக்கில் இருந்து விடுவிச்சிட்டார் வந்து. அப்போ இதுதான் இன்றைக்கி என்ன இருக்குது நிலைமையாக இருக்குது வந்து. அதனால் வந்து அப்படி யாரும் ஒரு நீதிபதி வந்து அப்படி ஸ்ட்ராங்காலாம் நின்று அப்படி செயல்படுற மாதிரியான சூழல் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி சூழல் வந்து அப்படி தான் இருக்குது வந்து அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, இது போன்ற அந்த மாதிரியான அது வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அரசு வந்து நீங்கள் அப்படி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
இந்த வழக்குங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.